நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil Kaathe. இந்த காற்றிலே ஒரு நிஜத்தை தர ஆசைப்படுகின்றேன். ஏமாற்றப்பட்ட ஒரு குடும்பத்தின் கதை. இது கதை அல்ல, நிஜம். கடந்த வாரம், அதாவது புதன்கிழமை, நான் நினைக்கின்றேன் இருபத்தி இரண்டாம் திகதி பத்து மணிக்கும் ஒரு மணிக்கும் இடையில் ஒரு நடுத்தர குடும்பத்திடமிருந்து தொலைபேசி மூலம் பத்தாயிரம் டாலர்கள் பறிக்கப்பட்டிருக்கின்றது. இன்றைய காலகட்டத்தில் இந்த செய்தியை உங்களுக்கு நான் தருவது எல்லோரும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்பதற்காக. வீட்டிலே வருகின்ற அழைப்புகள், தொலைபேசிகள் எதையும் தெரியாத நம்பர்களை எடுத்து பேசாதீர்கள். அது ஆபத்தை கொண்டு செல்லும். அந்த ஆபத்தில் மாட்டியவர்கள் தான் இந்த இரண்டு கணவன் மனைவி. இது நடந்தது கனடாவிலே மொன்றியல் என்கின்ற இடத்தில் நடைபெற்றது. தொலைபேசி அழைப்பு ஒன்று வருகின்றது அவர்களை வீட்டை நோக்கி. இப்போது இந்த விஞ்ஞான வளர்ச்சியில் ஏஐ என்கின்ற தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அவரது அவர்களுக்கு ஒரு மகன் இருக்கின்றார். அவர் வேலைக்கு சென்று விட்டார். ஆனால் அவரது அதே குரலில், ஆனால் தொலைபேசி இலக்கம் வேறு, அழைத்து தனது கார் இன்னொரு காரோடு மோதிவிட்டதாகவும் தன்னை காவல் அதிகாரிகள் அரெஸ்ட் பண்ணி இருக்கின்றார்கள் என்றும், அந்த காவல் அதிகாரிகளிடமிருந்து விடுவிப்பதற்கு காசு தேவை உடனடியாக என்றும் தொடர்ந்து இப்படியான சில வார்த்தைகளை அவரது அந்த குடும்பத்தின் மகனின் மகனின் சொந்த குரலில், அதாவது அவர்களது குரலை இந்த விஞ்ஞான நுட்பத்தால் மாற்ற முடியும், அதே குரலில் இவர்களோடு உரையாடி கொண்டிருக்க இவர்கள் பயந்து விட்டார்கள். பின்பு லோயர் என்று ஒருத்தர் கதைத்தார், போலீஸ் என்று கதைத்தார். பின்பு காசை உடனடியாக தரும்படி பத்தாயிரத்துக்கு இல்லை என்றால் அவரை தன்னை அரெஸ்ட் பண்ணி விடுவதாக மகனை கதைக்கின்றார். ஆனால் மகன் கதைக்கவில்லை. அப்போது இந்த நடுத்தர வயது அவர்கள், அதாவது இந்த குடும்பத்தினர், தங்களது உறவினரிடம் தங்களிடம் இருந்து காசை பெற்று, ஆனால் அங்கிருந்து கட்டளை பிறக்கின்றது, இதை யாரிடம் சொல்லக்கூடாது, கொள்ளக்கூடாது, சொன்னால் தாங்கள் இவரை விடமாட்டோம் என்ற மாதிரி ஒரு முயற்சியில் ஈடுபட்டு அந்த பத்தாயிரம் டாலரையும் ஒரு பெண் அவர்கள் வீடு நோக்கி வந்து காரிலே காசை வாங்கி சென்று விட்டார்கள். சென்ற பின்பும் மீண்டும் இருபதினாயிரம் டாலர் தேவை என்று இவர்களிடம் காசு கேட்கின்ற போது அவர்களுக்கு பின்பு அதை புரிந்து கொண்டார்கள், இது ஏமாற்றப்பட்டு விட்டார்கள் என்று.
இவர்கள் பத்தாயிரம் டாலரை தங்களது வீட்டிலிருந்து ஒப்படைத்திருக்கின்றார்கள் யாரோ தெரியாத வாகனத்தில் வந்த ஒரு பெண்ணிடம். இத்தனைக்கும் காரணம் மகனின் துயர் நிலையை கண்டதும் இந்த தாய் தந்தையர்கள் பயந்து விட்டார்கள். ஆனால் அது உண்மை அல்ல. அந்த மகன் வேலைக்கு சென்று பின்னேரம் திரும்பும் வரை அவர் வேலையிலே இருக்கின்றார். அதனால் அவரோடு தொடர்பு கொள்ள முடியவில்லை இவர்களுக்கு. இது இன்று உலகெங்கும் ஏமாற்றமாக நடந்து கொண்டிருக்கின்றது. இப்படிப்பட்ட பல ஏமாற்றங்கள் இங்கே நடந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் ஒரு இது புதுவிதமான ஏமாற்றம் மொன்றியலிலே கடந்த புதன்கிழமை நடந்தது. கேட்கின்ற போதே பெரிய அதிர்ச்சியாக இருக்கின்றது. எப்போதெல்லாம் வெளியிலே செல்ல முடியாது, கழுத்திலே சங்கிலியை போட்டுவிட்டு கலட்டி விடுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு கட்டத்தில் இந்த கனடா என்று வந்துவிட்டது. அந்த கனடாவிலே வாழ்வது என்பதே கடினமாகிவிட்டது. ஆனால் இந்த செய்தியை இன்று மொன்றியில் இருந்த எனது உறவினர் எனக்கு அழைத்து சொன்னார். இதை உங்கள் உறவினர்கள், நண்பர்கள் எல்லோரிடமும் சொல்லும்படி. ஏனென்றால் இங்கே வரப்ப அழைக்கப்படுகின்ற தொலைபேசி அவர்களது குரலிலேயே வருகின்ற போது நாங்கள் உடனடியாக பயந்து விடுவோம். எக்காரணம் கொண்டும் யாரும் பயப்படாதீர்கள். எக்காரணம் கொண்டும் வேறு தொலைபேசிகளை உங்களுக்கு தெரியாத நம்பர்களாக இருந்தால் அதையும் எடுத்து பேசாதீர்கள். அங்கே எடுத்து நீங்கள் பேசுகின்ற போது உங்கள் குரலை அவர்கள் பதிவு செய்து வைத்துவிட்டு அந்த குரலிலே மீண்டும் உங்களுக்கு உங்கள் உறவினர்களோடு பேசுவது போல் செய்து விடுவார்கள். ஏனென்றால் இன்றைய தொழில்நுட்பம் அவ்வளவு தூரம் வளர்ந்து விட்டது. ஆகவே தயவு செய்து எல்லோருமே அவதானமாக இருந்து கொள்ளுங்கள். இது ஒரு உண்மை, பொய் அல்ல. மொன்றியலில் கனடாவிலே நேற்றைய தினமல்ல, கடந்த புதன்கிழமை இருபத்தி ரெண்டாம் தேதி பத்து மணிக்கும் ஒரு மணிக்கும் நடந்த ஒரு சோகம். மீண்டும் இருபதாயிரம் டாலர் கேட்டார்கள். ஆனால் இவர்கள் கொடுக்கவில்லை. ஆனால் இவர்கள் காவல் நிலையத்திற்கு சென்று முறையிட்ட போது காவல் நிலையமும் அதை பெருசாக எடுத்துக்கொள்ளவில்லை, அப்படியே விடும்படி கூறியிருக்கின்றது கனேடியன் கவர்மெண்ட். அதாவது கனடாவிலே காவல்துறையினர், கனடியன் கவர்மெண்ட் அல்ல, கனடா காவல்துறையினர் அதை அப்படியே விட்டுவிடும்படி சொல்லியிருக்கின்றார்கள். அது ஏனென்று எனக்கு புரியவில்லை. ஏனென்றால் அவர்களை கூப்பிட்டு இவர்கள் கேட்டிருக்கின்றார்கள், மீண்டும் இருபதாயிரம் டாலர் கொடுப்பதாக சொன்னால் நிச்சயமாக வருவார்கள் தானே, அவர்களை தொடர்பு கொண்டு அதை அவர்களை பிடித்து விட முடியும் என்று. ஆனால் அதற்கு அவர்கள் கூறிய வார்த்தை இன்றைய நிலைமையில் அதை அப்படியே விட்டுவிடும்படி, அது எனக்கு புரியவில்லை. மீண்டும் சந்திப்போம் அடுத்த உண்மைகளூடாக. இது ஆர் மோகன்.